வைல்ட் அனிமல்ஸை காட்டுக்குள்ளேயே போய் ட்ராக் பண்ணி அந்த ஃபீலை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுமா? உடனடியாக ஜங்கிள் பாய் சஃபாரியை கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே, welcome to our channel Jungle Boy Safari. So இன்றைக்கி நாம் கர்நாடகாவில் இருக்க பிஆர் டைகர் ரிசர்வில் தான் இருக்கோம். அண்ட் இன்றைக்கி நாம் இந்த இடத்த ஸ்கேன் பண்ணி இதுக்குள்ளே இருக்க பிக் கேட்ஸையும் எலிஃபேண்ட்ஸையும் தேடி தான் இந்த ஒரு ஜேர்னி இருக்க போகுது. ஸோ இந்த ஒரு சூப்பரான ஜேர்னியை சென்னையில் இருக்க ஒரு கார்ப்பரேட் டீமுக்காக ஜங்கிள் பாய் சஃபாரி தான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த ஒரு ஜேர்னி தன்னோட ரியல் வேர்ல்ட்லேருந்து எஸ்கேப் ஆகவும் அண்ட் ரொம்பவே அட்வென்ச்சரஸாகவும் அமைஞ்சது. ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வைல்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், காட்டுக்குள்ளேயே போய் மிருகங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனடியாக ஜங்கிள் பாய் சஃபாரியை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது பிஆர் ஹில்ஸ்னு சொல்லக்கூடிய பிலிகிரி ரங்கா ஹில்ஸ். ஸோ இந்த இடம்தான் ஈஸ்டர்ன் காட்ஸும் வெஸ்டர்ன் காட்ஸும் மீட் பண்ணுற இந்தியாவில் இருக்க ஒரே இடம். இந்த ஒரு காடு கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்ட டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பேர்ட் ஸ்பீஷீஸ்க்கு ஒரு ஹோமாகவே இருக்குது, including Malabar trogon, crested serpent eagle and nocturia pigeons. So இந்த இடம் பேர்ட் வாட்சஸ்க்கு ஒரு ட்ரீமாகவே அமையுது. இந்த ஒரு காடு ரெண்டு மலைகளோட வைல்ட் லைஃப்பையும் கனெக்ட் பண்ணுறதுனால இங்கே இருக்க எலிஃபென்ட்ஸோட மைக்ரேஷன்ஸ்க்கும் டைகர்ஸோட ஜெனட்டிக் ஃப்ளோக்கும் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் போகிற சஃபாரி லக்கியாக இருந்தால் நீங்கள் பெரிய ஜைஜான்டிக் மலபார் ஸ்கூரில் பார்க்கலாம், ஸ்லாத் பியரை பார்க்கலாம், பைசன்ஸ் உருவத்தில் இருக்க பெரிய பெரிய இந்தியன் கார்ஸையுமே பார்க்கலாம். இப்போது நம்மளோட big cats tracking specialist mister Deepankar Das guest எல்லாரையும் கூட்டிகிட்டு சஃபாரி ஜீப்பில் காட்டுக்குள்ளே இப்போது பிக் கேட்ஸை தேடி சர்ச் பண்ணி போயிட்டுருக்காரு. அதே சமயம் எங்களோட டூரிஸ்ட் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாகவும் ரொம்பவே க்யூரியாசிட்டியோட இந்த ட்ராவலை என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ சிலர் எலிஃபேண்ட்ஸை பார்க்கணுன்னு ரொம்பவே ஆசையாக இருந்தாங்க. ஸோ நாங்கள் எங்கள் ஃபோக்கஸை பிக் கேட்ஸ்லேருந்து எலிஃபேண்ட்ஸுக்கு ஷிஃப்ட் பண்ணோம். ஸோ நாங்கள் ரொம்பவே அட்டென்ஷன் கொடுத்து எலிஃபேண்ட்ஸ் எங்கெல்லாம் போயிருக்கோம்னு சொல்லிட்டு பொறுமையாக தேட ஆரம்பித்தோம். ஸோ that எங்களோட டூரிஸ்ட்டுக்கு அவங்க வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு லைஃப் டைம் மெமரியை கொடுக்கலான்னு நாங்கள் முடிவு பண்ணோம்.
So we just started from the
so நம்ம இப்போ தான் ரெசார்ட்லேருந்து நம்ம கிளம்பி இங்கே என்ட்ரி பாயிண்ட்டுக்கு ரீச் ஆயிருக்கோம். ஸோ இதுதான் அந்த காட்டோட entry point. So BRT tiger reserve பற்றி சொல்லணுன்னா வந்து இது கிட்டத்தட்ட ஒரு 562 ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு இருக்க ஒரு பெரிய காடு தான் இது. ஸோ இங்கே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 40+ டைகர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம போகிற சஃபாரி ஜோன்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு 5 to 6 tigers வந்து ரோம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஒரு குட் பாப்புலேஷன் ஆஃப் லெப்பர்ட்ஸுமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 40+ லெப்பர்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த இடத்துல இருக்க ஒரே ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த காடு ரொம்பவே டென்ஸான காடு. ஸோ இங்கே வந்து நம்ம பந்திப்பூர் அண்ட் கபினியில் ட்ராக் பண்ணுற மாதிரி இங்கே நம்ம அனிமல்ஸை ட்ராக் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லை. பட் இங்கே நிறைய அனிமல்ஸ்லாம் இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் மங்கூஸ் இருக்குது அண்ட் எலிஃபெண்ட்ஸ்லாம் இங்கே நிறையவே இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நிறைய டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் இருக்குது அண்ட் லெப்பர்ட்ஸ், டைகர்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம KGudi wilderness கேம்ப்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் வந்து ட்ராவல் பண்ணி இப்போ என்ட்ரி பாயிண்ட் கூட நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இந்த சஃபாரியில் வந்து எத்தனை அனிமல்ஸை பார்க்க போகிறோம்னு தெரியல. But let's hope for the best. இது ரொம்பவே ஒரு அடர்த்தியான காடு. நமக்கு முன்னாடி ஒரு புலி இருந்தால் கூட அதால் அங்கேருந்து ஈஸியாக மறைஞ்சு போக முடியும். இதுதான் இந்த காட்டோட அழகும் இந்த காட்டோட மிஸ்ட்ரியும் கூட. சடனாக நாங்கள் போகிற வழியில் ஃப்ரெஷ்ஷான ஒரு யானையோட சாணத்தை பார்த்தோம். எங்களுக்கு அப்போவே புரியுது இந்த வழியாக ஒரு யானை போயிருக்கு அப்படின்னு. இதை பார்த்த அப்புறம் எங்களோட கெஸ்ட் எல்லாருமே ரொம்பவுமே ஆர்வமாக ஒவ்வொருத்தரும் ரொம்பவே எக்ஸைட்டடாக இருந்தாங்க. ஸோ நாங்கள் இதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கூட வேஸ்ட் பண்ண வேணாம்னு நினச்சி எலிஃபெண்ட்ஸை ரொம்பவே தீவிரமாக தேட ஆரம்பித்தோம். அந்த மாதிரி நாங்கள் கேர்ஃபுல்லாக தேட ஆரம்பித்த ஃபியூ மினிட்ஸ்லேயே எங்களால் எலிஃபெண்ட்ஸை பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப மெஜஸ்டிக்காக, காமாக, பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு அழகான எலிஃபெண்ட் ஃபேமிலியே எங்கள் முன்னாடி நடந்து போச்சு. ஒரு சஃபாரியில் இந்த மாதிரி ஒரு மொமெண்ட் தான் எங்களுக்கு சந்தோஷத்தையே கொடுக்கும்.
We just started our safari and just about 10 minutes we saw huge elephants just here next to our jeep.
so நாங்கள் சஃபாரி ஆரம்பித்து ஒரு 10 to 15 minutes தான் ஆகுது. பட் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எங்களால் வந்து 2 பெரிய எலிஃபெண்ட்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சிருக்கு. ஸோ நீங்களே பாருங்கள், ஜீப்புக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது.
On the way, we also saw a very big brown fish jungle something amazing.
and இது மட்டும் இல்லாமல் ஆன் the வேல பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு ப்ரௌன் ஃபிஷ் அவுலையும் ஒரு ஜங்கிள் அவுலட்டையும் நாங்கள் பார்த்தோம்.
Just immediately right after 10 minutes of our safari.
And இப்போதைக்கு நாங்கள் இந்த யானையை பார்த்துட்ருக்கோம்.
Elephant, and we are just waiting for the elephant to cross the road actually.
so இது எப்போ ரோட் கிராஸ் பண்ணோன்னு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ஒரு யானை கூட்டமே ரொம்ப அமைதியாக அழகாக அவங்களோட இடத்துல நடந்து போயிட்டு இருக்காங்க. அதில் ஒரு யானை அந்த கூட்டத்தை லீட் பண்ணிட்டு போச்சு. அதுக்கு பின்னாடி மற்ற யானைங்க எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு போச்சு.
அப்போ ஒரு குட்டி யானையை நாங்கள் நோட் பண்ணோம். அது ரொம்பவே ஜாலியாக விளையாடிட்டு பட்டர்ஃப்ளைஸை சேஸ் பண்ணிவிட்டு பார்க்கவே ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. ஸோ இதை பார்த்த எங்கள் கெஸ்ட் எல்லாருமே மெய் மறந்து என்ஜாய் பண்ண ஆரம்பித்தாங்க. அண்ட் இப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கறது தான் எங்கள் ஜங்கிள் பாய் சஃபாரி. மக்களுக்கு ரியல் வைல்ட் லைஃப்பை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண நாங்கள் ஒரு சான்ஸை உருவாக்கி கொடுப்போம். அண்ட் உங்களுக்கும் இந்த மாதிரி ட்ரூவான வைல்ட் லைஃப்பை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜங்கிள் பாய் சஃபாரிக்கு ஒரு கால் பண்ணுங்கள்.
So we started our safari and then we started the safari
நம்ம சஃபாரியை ஸ்டார்ட் பண்ண அப்புறம் நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு ப்ரௌன் ஃபிஷ் ஆவில் பார்த்தோம்.
brown fish owl and then elephant, and now it's Indian gaur which is sitting beside
அப்புறம் வர வழியில் எலிஃபென்ட்ஸுமே பார்த்தோம். அண்ட் இப்போது நம்ம ஜீப்புக்கு பக்கத்துலேயே நம்ம இந்தியன் காரை பார்த்துட்ருக்கோம். இந்த இந்தியன் கார் ஒரு மேல் பாருங்கள், எவ்வளோ ஹியூஜாக இருக்குது அப்படின்னு பார்க்கவே ரொம்ப மெஜஸ்டிக்காக இருக்குது.
It's a huge big male one. It's looking amazing and it's very healthy, and it's a male one.
Wild அனிமல்ஸை காட்டுக்குள்ளேயே போய் ட்ராக் பண்ணி அந்த ஃபீலை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுமா? உடனடியாக ஜங்கிள் பாய் சஃபாரியை கான்டாக்ட் பண்ணுங்கள்.